பேருமை அண்ணாவுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் எழுச்சோடும் மாநகரத்தில் நடைபெற்று குறிப்பாக பேரிகள் அண்ணாவுடன் மாற்றான் தோட்டத்தை பற்றி மரபோ மன்னிப்போம் அவருடைய அனுமதிக்கப்பட வேண்டிய வார்த்தைகளை நியமிக்க விரும்புகிறேன் அண்ணாவுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இணையம் புரட்சித்தலைவர்கள் உருவாக்கினார்கள் புரட்சித்தலைவர் அம்மாவும் அதை காத்து வளர்த்தார்கள் என்னை பொறுத்தவரையிலும் புரட்சித்தலை உடைய கனவு தலை அம்மாவுடைய கனவை மீண்டும் நூறாண்டு காலம் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்ற சொந்தத்தோடு தான் மனம் பேசி இந்த கருத்தை உண்மை விசுவாசிக்கை அம்மாவுடைய விசுவாசிக்க என்று அதற்கான பெரும் வரவேற்பு நினைத்திருக்கிறது ஒரு நோக்கம் இயக்கம் ஒன்று பெற வேண்டும் குறைச்சத்தனுடைய அவர்கள் அம்மாவுடைய ஆட்சி மாணவடி உபயில் சொல்ல போடுதான் இந்த கருத்துக்களை கோமனின் ஐந்தா பேர் என்றும் சரி இதை பொறுத்தவரையும் தொண்டர்கள் பொதுமக்களுடன் மனதிலை கொண்டு குறுகிய வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் வேண்டுகோளை நான் வைத்துக்கிறேன் நம் இயக்கம் வலிந்து பெறுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வெற்றி எல்லோரும் விவாதையாக பணிகளை மேற்கொள்ளும் என்று வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன் நன்றி விருதுகளை அண்ணாவுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெற்று குறிப்பாக பேரை மாற்றான் தோட்டத்தை மன்னிப்போம் அவருடைய பொருள் அனுபவிக்கப்பட வேண்டிய வார்த்தைகளை நினைவூட்ட விரும்புகிறேன் பேரைஞர் அண்ணாவுடைய புனித பெயரால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இணையம் புரட்சி தலைவர்கள் உருவாக்கினார்கள் இணையம் புரட்சி தலை அம்மா அவர்கள் காத்து வளர்த்தார்கள் என்னை பொறுத்தவரையிலும் புரட்சி தலைவருடைய கனவு புரட்சி தலை அம்மாவுடைய கனவை மீண்டும் நூறாண்டு காலம் ஆட்சி கட்டளை அமர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான்

ஒரு நோக்கம் இயக்கம் ஒட்டுபெற வேண்டும் புரட்சத்தினுடைய பாமனன் காமன அவர்கள் அம்மாவுடைய ஆட்சி மனவடி ஒப்பித்து கூட இந்த கருத்துக்களை நான் பாமனன் ஐந்தாபேரி என்று புதிய பெறுகிறேன் இதை பொறுத்தவரையும் கொண்ட விளைவா அவரு மக்களுடைய கருத்து

அண்ணாவுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் எழுச்சோடும் தூத்துச்செட்டிப்பாளையம் மாநகரத்தில் நடைபெற்று குறிப்பாக பேரிஞர் அண்ணாவின் மாற்றாண் தோட்டத்தை பற்றியும் மரபுமோ மன்னிப்போ அவருடைய கொண்டால் அனுபவிக்கப்பட வேண்டிய வார்த்தைகளை நினைவூட்ட விரும்புகிறேன் அண்ணாவுடைய புனித பெயரால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இணையதளம் புரட்சித்தலைவர்கள் உருவாக்கினார்கள் புரட்சித்தலை அம்மாவும் அதை காத்து வளர்த்தார்கள் என்னை பொறுத்தவரையிலும்

அதற்கான பெரும் வரவேற்பு கிடைத்திருக்கிறது நோக்கம் இயக்கம் ஒன்று பெற வேண்டும் புரட்சித்திற்கு அவர்கள் அம்மாவுடைய ஆட்சி மனதில் இந்த கருத்துக்களை ஐந்தாம் தேதி என்று

எல்லோரும் பணிகளை இருந்து பணிகளை மேற்கொள்ளவும் வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன் நன்றி